நாளை தினம் அம்மா வந்து sk ஃபேமிலிக்கு நல்ல ஒரு மச்ச ஒடியல் கூழ் வந்து அம்மா சமைக்க போகிறோம். இங்கே பாருங்க, இப்போ வரையும் துடிச்சு கொண்டே இருக்குது எல்லாம். பார்த்தீங்களா? இந்த பாருங்க, சண்டியிலையும் அப்புறம் வந்து வாழை பொத்தி நல்ல பிஞ்சு பிசுக்கங்காயம் இருக்கு. சமையல இருக்கு.
ஆனா நீங்கள் எல்லாம் இயற்கையோட ஒண்டி சமைக்கிறீங்களே நான்
ஓ, சண்டியில வர வாழை பொத்தி சம்பல் நண்டு வாசனை வீசினோன்னா நம்ம பாருங்க, டாசருக்கு முன்னாலே இருக்கு.
பெரிய டேஸ் முதல்ல வந்து
அப்ப ஒண்ணு சரி, நீ நிறைய கதைக்கிற. இப்ப அவங்க அதை உடாச்சி தந்துட்டு போ.
களைஞ்சி போட்டீங்களே அம்மையா பெரிய சமையல் செய்ய.
என்ன செய்யற? அது மட்டும் நல்லா ஊறட்டும். சவாலை புரியல எப்படி இருக்கு?
ம் சாவாழை கொஞ்சம் நல்லா இருக்கு.
ம் ம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாரு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் anu வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சனிக்கிழமை. இன்றைக்கு வந்து காலையிலே நான், anu, அப்புறம் வந்து லண்டன் உசாமா, சுபாஷ், ஜீவா அண்ட் எல்லாருமே நாங்கள் மணக்காடு போனாங்க. மணக்காடு போய் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் எல்லாம் வேண்டி கொண்டு சமைக்கணுமெண்டு அதோட ரெட்டிப்பான விருப்பமாக வந்து நாளைய தினம் அம்மா வந்து sk ஃபேமிலிக்கு நல்ல ஒரு மச்ச ஒடியல் கூழ் வந்து அம்மா சமைக்க போகிறோம். இப்போ அதனாடி சொல்லியிருந்தேன் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு போய் கூழுக்கு தேவையான மீன் ஐட்டம் வந்து அங்கேயே வேண்டும்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாமா ஒரு பக்கம், சுவாசம் ஒரு பக்கம் மாறி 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 மீன் எல்லாத்தையும் இதை வந்து நாங்கள் அந்த தம்பி குட்டியை என் கூட்டிகிட்டு போ கூட்டிக் கொண்டு போனான்னா அவரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சன கூட்டத்துக்கு என்ன இல்லாமல் கொஞ்சம் சினப்படாமல் எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணி கொண்டு அனுவுக்கும் வந்து இன்றைய தினம் வந்து ஒரு புதுசான ஒரு பயணமாக அமைஞ்சிருக்கு. அப்போ anu சொன்னா, ஐயோ இது என்ன மெலிவாக இருக்குது, இது என்ன இவ்வளோ பெரிய மீனாக இருக்குது, ஐயோ ஐயோ கொண்டோண்டா சொல்லி கொண்டு நான் நிறைய வாட்டி போயிருக்கிறேன். இப்போ போனதுக்கு அமைய வந்து இன்றைக்கு உண்மைக்குமே என்ன சொல்கிறேன், நல்ல நீல நண்டு, குரக்கன் நண்டு, அப்புறம் வந்து பெரிய ராடுகள் அப்படின்னு சொல்லி நான் விரும்பி வேண்டினது எப்பவுமே சின்ன மீன்கள் எனக்கு விருப்பம். சாவாழை மீன் எல்லாம் வேண்டி பொரியலுக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லியெல்லாம் நான் அதை வச்சுருக்கேன். அப்போ எல்லாமே வேண்டி கொண்டு வச்ச அப்புறம் நாளைய தினம் வந்து மச்ச கூழுக்குரியதான் எல்லாமே வச்சாச்சு. அப்படியே நாங்கள் வந்து சரி வந்த நாங்களுக்கா கடற்கரைக்கும் போய் பார்ப்போம்னு சொன்னோம். உண்மைக்குமே நான் அந்த வீடியோவை எடுத்திருந்தோம். அந்த கடற்கரையில் கொண்டு போனால் அந்த தம்பி குட்டியன், அதாவது வந்து எங்கள்ட அக்ஷயன் குட்டி வந்து அதை எவ்வளோ தூரம் அந்த கடற்கரையும் காட்சியையும் வந்து என்ஜாய் பண்ணேன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் வீடியோ பார்க்கலாம். இது எப்படியே சொன்னோன்னு அலைஞ்சு மாண்டு பார்க்குறோம். அப்படி அப்போ தம்பி குட்டி போய் இந்த கடற்கரைக்கு எல்லாம் போய் வடிவா என்ஜாய் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு என்ன தான் மிஸ் பண்ணுறேன்னா போய்க்க காலையில் ஏஞ்சலும் வசந்த நல்ல நித்திர சரின்னு போயிட்டு வந்துட்டேன். அப்படியே கடற்கரைக்கு எல்லாம் போனோம். தம்பி குட்டி அந்த அலையை எல்லாத்தையும் பார்த்து ரசித்து நல்ல வரும் வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணி கொண்டு இருந்தேன். அப்படியே கடற்கரையை நாங்கள் பார்க்க போயிருக்கோம். அந்த இடத்துலையும் வந்து விலையால நண்டு விலையெல்லாம் கொண்டு வந்து தெரிஞ்சு கொண்டு இருந்தாங்க. அப்படியே அதில் பார்த்தோன்னே வந்து சங்கு சங்கையும் வந்து இஞ்சால எடுத்துக்கொண்டு இது என்னண்டாக்கா கறி வச்சு சாப்பிட்டோம். அப்படி உசாமாமன்னு சொன்னோம், ஐயோ இது சமைச்சு சாப்பிட நல்லா இருக்கும்ன்றலாம் சொன்னீங்க. அப்படியான இந்த சங்கம் தான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க பார்ப்போம். இப்போ வரைக்கும் துடிக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து நல்ல ஒரு சூப்பரான கறி வைக்கிறோம். உண்மைக்குமே இதெல்லாம் வந்து ஒரு நேச்சுரலான ரெசிபி தான் பார்த்தீங்களா? என்ன நாங்களும் இப்போ அதில் கொண்டு வர எங்களுக்கு சும்மான்றதில் நாங்கள் பிரயாசப்படுறவங்களுக்கு ஏதாவது செய்யத்தாங்க இருநூறுவா கொடுத்துட்டு வேண்டினது. இங்கே பாருங்க, இப்போ வரையும் துடிச்சு கொண்டே இருக்குது எல்லாம் பார்த்தீங்களா? இன்றைக்கு என்ன செய்யப்படும்னு சொன்னால், நாங்கள் எனக்கும் வந்து இது ஃபஸ்ட் டைம் நான் இந்த சங்கக்கறி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சுவாச இதெல்லாம் வேண்டி தந்துட்டு ஒரு அளவெல்லாம் போயிட்டு அப்போ அம்மா சொன்னால் தானும் இன்றைக்கு இதை சாப்பிட்டு பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு அப்போ நாங்கள் இங்கேயே நிற்கிறனாடி சுவா சுவாசம் வழியிலேண்டு போயிட்டு இங்கே இன்னும் மற்ற சமையலோடு அங்கால உசாமா மனுவும் வந்து அந்த கிச்சனுக்காக சமைச்சுக்கணும். நான் இங்கே வந்து இந்த விறகு அடுப்பில் சமைக்க போகிற சமையல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சூப்பரான சமையலாக தான், நல்ல சத்தான இருக்கும். அதுலேயும் வந்து ஃபஸ்ட் டைமாக இந்த சங்கக்கறி வைக்க போகிறோம். இப்போ வரைக்கும் துடிச்சிட்டு இருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இதை வடிவாக கொஞ்சம் தண்ணியில் அலசி கழுவி போட்டு இதில் அவிக்க அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல கறிகள் எல்லாம் இருக்குது. எல்லாமே இந்த இடத்துல வந்து நான் சமைக்க போகிறது வந்து எல்லாமே நல்ல உடம்புக்கு சத்தானது, நல்ல நேச்சுரலான சமையலாக தான் இன்றைக்கு இருக்க போகுது. ஓகே, இன்றைய நம்ம இந்த காணொலி ரொம்ப சுவாரஸ்யமான இருக்கும், ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு இதை நாங்கள் வடிவாக கொஞ்சம் கழுவிட்டு அவிக்க போகிறோம். வாங்கோ. இப்போ நாங்கள் வந்து இதை கழுவ போகிறோம். பார்த்தீங்களோ, தண்ணி வச்சுட்டேன்னு கழுவ போகிறோம். அதே நேரம் இன்றைக்கு நான் உங்களுக்கு இன்னும் ஒன்று காட்ட போகிறேன். கணவாய் முட்டை யாருக்கெல்லாம் தெரியும், யாருக்கெல்லாம் தெரியாது? தெரியாதவர்கள் இந்த தினம் பார்த்து கொள்ளலாம். பாருங்கோ, கணவாய் முட்டை. இப்போ நாங்கள் இது என்ன செய்யப்போம்னா, உப்பும் மஞ்சளும் போட்டு அவிப்போம். இப்படி இருக்கிறதான அந்த முட்டை அப்படியே பொறுமை வரணும். இங்கே பாருங்க, பொறுமை வரும்
பொரிச்சா வருமாமோ?
பொரிச்சா வட்டிக்கும் வாயிலெல்லாம்.
அவிக்க.
அவிச்ச சாப்பிட போறீங்க?
ம் அவிச்சு போட்டு சாப்பிட போகிறோம். பாருங்க, சங்க அடுப்பில் போட்டு அவிக்க போகிறோம். இஞ்சால ஏஞ்சு குட்டிக்கு வந்து ஒரு குட்டியாக சிக்கன் கறி வைக்க போகிறோம். அப்புறம் வந்து கணவாய் முட்டை.
இதே நேரம் இங்கே பாருங்க, சண்டியிலையும் அப்புறம் வந்து வாழைப்பொத்தி மெல்ல பிஞ்சு பிசுக்கங்காயம் இருக்குது. இதே என்னென்னு சொன்னால் நாங்கள் சண்டியில் வறுக்க போகிறோம் வாழைப்பொத்தி சம்பல், இந்த பிசுக்கங்காயை வெட்டி பருப்போட கறி. பார்த்தீங்களா, அவ்வளோ நேச்சுரலியான ஒரு சமையல் தான். நாங்கள் இப்போ சண்டியில் வறுக்க போகிறோம். அதே நேரம் வந்து வாழைப்பொத்தியில் சம்பல், பிசுக்கங்காயில் வந்து வெள்ளைக்கறி. வெள்ளைக்கறிக்கு வந்து இப்போ என்ன செய்யணும், நல்ல பிஞ்சு பிசுக்கங்காய், அதை சொல்கிறது பால் பிசுக்கங்காயண்டு. நாங்கள் மேலால் அப்படியே தோலை சீவோம். இங்கே பாருங்க, நெருந ரெண்டு சத்தத்தோட இருக்குது. இப்போ வடிவாக தோலை சீவி பாருங்க, இப்படி எடுக்கணும். இப்படி இருந்ததை இப்படி தோல் சீவி எடுக்கணும் வடிவா. இவ இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்,
ஆ மரக்கறி வெட்டுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சண்டையிலேயே இந்த இந்த சைஸாக வெட்டுறோம். ஏற்கனவே இப்போ கழுவியாச்சு. அதே நேரம் இங்காலையும் பாருங்க, வாழைப்பத்தின பூஞ்சி பாருங்க, உரிச்சோன்னே இவ்வளோ தான் வருது. ஒரு குட்டி சம்பல் தான்.
இந்த கோதை நல்ல கோதை தெரியும்.
கூட்டுக்கணமாக நாங்கள் நான் சமைச்சு கொண்டிருக்கிறேன். இப்போ அதுக்கு வந்து தான் இந்த ஓடு.
என்ன செய்யறே இல்ல,
இது வந்து ஸ்கூல் மாணவர்களுக்கு வந்து ஒப்படைகளுக்கு எல்லாம் இதில் வந்து போட் செய்யலாம்.
நல்லா காய வச்சு
நல்லா காய வச்சுட்டு மற்ற சொல்கிறேன்னு சொன்னால் சட்டி பானை இறைஞ்சிருவேன்னு சொல்லு, நல்லா சரி
கழுவலாம்.
லவர்ஸு கேட்கலாம்.
போகுமான்னு சொல்லு. ரெண்டு ஆ மற்ற வந்து லவ்வர்ஸில்
லவர்ஸ்
லவ்வர்ஸுக்கு வைக்க முட்டை விடுமா?
கூட்டுக்க வைக்கிறது முட்டை விடமாட்டு சொல்கிறது.
இங்க வா, கொஞ்சம் தண்ணி வா.
பார்த்தீங்களா? வந்து அங்கால சங்காவி இது. அதே நேரம் இங்கே நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இப்போ எனக்கு களி போட்டு இந்த பால் பிசுக்கங்காய் இப்போ வெள்ளைக்கறிக்கு தான் இப்போ நான் வெட்டுறேன். மிகவே நல்ல நைஸாக வெட்டுப்படுதுன்னு அவ்வளவு நல்ல பிஞ்சு பருவம். இதுக்கு வந்து இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த சைஸ்லையாக கட் பண்ணி போட்டு அப்படியே வெங்காயம் மிளகாய் உப்பு எல்லாம் போட்டு அவிய வச்சுட்டு நல்லா அவிஞ்சு வர பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் பால் விட்டு மசிக்கிறது. நல்ல ஒரு டேஸ்டான ஒரு சத்தான கறி. என்னம்மா சமைக்கலையோ நீங்கள்?
அது அம்மா சமைக்கிறாள் இந்த அம்மா.
அப்படியா?
ஓ, நான் ஓடி ஓடி எல்லாருக்கும் உதவி செய்து கொடுக்குறேன்.
ஐயோ, இப்போ ஒரு வாசனை வேறு வந்து விளங்குதா?
தேங்காய் திருவி.
அங்கே பாருங்க, என்ன நாங்கள் பாருங்க.
ஆ, அந்த என்ன பேர் அதுக்கு?
ஆ சங்கு நல்ல அவிஞ்ச பதம் சரி போலோட கணக்கடேன்னு சொல்லணும்.
சங்கு. சங்கு சங்கரா.
நல்ல வாசனை வருது.
நான் வந்து வாசம் உண்மையா வருதானே, நான் இதெல்லாம் சாப்பிட்றேன் இல்லை, வசந்தம் சாப்பிட்றேன் இல்லை.
ஓ, நல்ல ரச்சி வாசனை வருது. வசந்தம் சாப்பிடல, நீங்களும் ஒரு மனுஷர் தானப்பா.
நான் எனக்கு இதை பார்த்தாவே பயம்.
நான் சமைக்கிற சமையல் என்ன வகை சமையலாக இருக்கு?
ஆனா நீங்கள் எல்லாம் வந்து இயற்கையோட ஒண்டி சமைக்கிறீங்களே. நான்
ஓ, சண்டியில் வர வாழைப்பொத்தி சம்பல், மற்றது வந்து பிஞ்சு பிசுக்கங்கால வந்து பால் கறி, சங்கு கறி எப்படி இருக்குது?
இதுக்கங்க சாருவ கண்டாவே அதானே
நச்சு அதை நீங்கள் சாப்பிடணுமே, இப்போ தானே நான் கவலை.
நீங்க செய்யறதுல ஒன்றுமே எனக்கு தேவையில்லை இன்றைக்கு.
ஆனால் ஐயோ பார்த்தீங்களா இந்த பிள்ளை என்ன சொல்லுதாண்டு,
ஏன்னா அப்படி இல்லை, நீங்க நல்லா செய்வீங்க. நான் இதுல இருக்கிற ஒன்றும் சாப்பிட்றேன், அதைத்தான் சொல்ல வரேன்.
சாப்பிடக்கூடாண்ட தம்பி குட்டி என்ன கூடாண்டு சோடா எடுத்து
ம் ஆனா நீங்க பாவம் கஷ்டப்பட்டு இன்றைக்கு அடுப்புல எல்லாம் சமைக்கிறீங்க.
என்ன செய்யற வேண்டி கொண்டு வந்தாச்சு சொல்லியாச்சோ வேண்டி தந்துட்டு போனதில்ல.
ஆ அவருக்கு சுபாஷுக்கு தான் எனக்கு விருப்பம்.
காலையில் தெரியும் நான் இங்கே போய் வேண்டினதானே சந்தையில் என்ன மணக்காட்டத்துல என்ன அப்போ இருக்கேக்கா நான் சாப்பிடாக்க நான் சாப்பிட வரும்.
அது சரி. ஓ வணக்கம். இந்த அவியக்கு அந்த நண்டு வந்த வாசம் வருது.
எப்படி அது கடல் உணவுன்றதுமே நல்ல ஒரு சிறப்பு தானே.
உண்மைதானோ?
நல்ல அவிஞ்ச பருவமாக வந்துட்டுது.
இது வந்து என்னண்டு வருதா அந்த
அப்போ அதில் வந்து நண்டு வாசனை தான் பேருது உண்மைக்கு. ஆனால் நல்ல டேஸ்டியாக இருக்கும் போடக்கு. அதுவே பாருங்க வந்துட்டான். ஏன் தெரியுமே அவனுக்கு அந்த நண்டு நண்டு வாசனை வீசினோன்னா நம்ம பாருங்க டாசருக்கு முன்னாலே இருக்கிறான்.
இது தண்டு போட்டு சாப்பிட வந்தீங்களோ? ஆ பெரிய டேச முதல்ல வந்து
ஓ சரி சரி, எதுவுக்கும் தாரனா சங்கக்கறி.
வீட்டை முண்டைக்கு தான் எங்கட பெரிய இது.
உண்மையாவோ உண்மையாவோ?
சரி, ஆமா வேண்டாம் சந்தையில் வேண்டாம்.
ரெண்டு வாங்கினாங்க
எங்களை வைங்க
எங்கால
சந்தைக்கு வாங்கினாங்க.
சந்தை கேமிக்குது
சந்தைக்கு விற்கிறோ?
ஓ
விற்கிதான் சந்தைக்கு.
ரெண்டு வாங்கினா சரியோ?
கிலோவாவோ எவ்வளோ பண்ணீங்க?
நான் இந்த தலை மாதிரி ஒரு மொண்டு.
உங்க அப்போ அதுக்கே இருக்குங்க வச்சோன்னா
கொஞ்சம் ஒன்று ஒன்று தானே மாதிரி வரும்.
உண்மையா?
என்ன விலை?
ஆனா இப்ப நீங்க பாக்குறீங்களா இதுக்குள்ள கணக்கவா இருக்கല്ലോ.
நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா உண்டு.
ஓ கொஞ்சம்
இப்ப நீங்க அவிச்சோன்னு மர இது
அப்படி
ஒரு எடுத்து எடுத்து
தான்
அப்படி அப்படி
பார்ப்போம் என்ன அவிய அவிய கலர் மாறுமே இது.
ஆண்டி சீ ஒன்றாப்பா அவிய அவிய பாசி வரும்.
இல்ல அவிஞ்சா தான் அந்த விடு சிக்குடி உள்ளு கிடக்குறது வெளியால மிதந்து வரும்.
ஆ ஆ அங்கே ஜீவா அந்த ஆப்பியால பார்க்கணும். அப்போ என்ன எப்படி இருக்கு? ஆனால் வாசனையே பார்த்தியா ஜாது? இருக்கான்னு சொல்லல, வாசனையே பார்த்தியா? என்ன என்ன வாசனையா இருக்குண்டு? ஓ
இந்த தண்ணியை நீ ஒரு நாள் வச்சு வச்சு குடிக்கலாம் முடிச்சுக்க.
உண்மையா? அப்ப அதை நீ அப்படி செய்யணுடா, நீ வச்சு குடியடா, நல்லம்டா.
இல்லை அது வீட்டை வச்சு சத்தியம் வேணும்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. என்ன கடல் சாமான் தானே உடனே பிடிக்காது.
ம் இது வந்து இப்போ அவிச்சா பிறகு நான் வந்து கழுவத்தான் போகிறேன். அதுக்கு உள்ளே இருக்கிற இதை ரச்சியை அதுக்கு முன்னமும் கழுவினான்னு ஒரு ஒரு கிலோ கிட்டே இருக்கும் குருமணல்.
ம்
என்ன பின்ன
சீயா இது வந்து எப்படின்னு சொன்னா மண்ணுக்குள்ளான புள்ள தாண்டு கிடக்குறது.
ஓ அதுதான் என்ன இவ்வளோ மண் அப்பா.
அப்போ இருக்கும். ஆனால் சரியான சத்து.
ஆ
ம் ஆனால் இவ்வளோ நீங்கள் உடைச்சோடனே கால் கிலோ தான் வரும்.
அதுதான் ஒரு அரை கிலோ பேர்
ம் என்ன செய்யணும்? கவி காய்ச்சிட்டு தோல்ல வச்சு ஓடணும் நமக்கு சைக்கிள் கொண்டு.
பிரச்சனை இல்லை. இங்கே நிறைய பேர் சாப்பிட்றேன் இல்லையா?
ஆ அதானே பார்த்தேன் இங்கே நிற்கிதுண்டு.
அதுதான் இல்லையண்டா.
இல்லைன்னா இங்கே கதவு மாங்காய் போட்டு கண்டு சித்தி மெல்ல இருக்குன்னா ஆள் உள்ளுக்கே சமைக்கும்.
அடே இப்படி சொல்லி போட்டா பாத்தியோ?
சும்மா சித்தின பெரிய மேனசான தராது. ஆமா அவியட்டு வேற
போடாங்க கொய்யால. அப்ப ஒன்று சரி, நீ நிறைய கதைக்கிற. இப்போ அவங்க ஒன்று அதை உடைச்சி தந்துட்டு போ.
எங்க அம்மா நான் போறேன். என்ன லேல ஆத்தி.
எப்படி உன்னையும் ஓட வச்சுட்டேன். அப்ப
ம் ஆனா இது அடுப்பு நல்லா எரியணும். அடுப்பு எரியாதானே உலகம் போல கழுக்க போறாப்பா மீனாக்கள் நாங்கள் வெய்ய கறியா மண்டைக்கு அடுப்பு.
அடுப்பெரிய உண்மைதானோ? வெள்ளை பையன் நீ.
கண்பாடு
இதில் இப்போ வெயில் வர்றதுக்கு முன்னாடி நான் ஓடிடணும் சமையலை விட்டுட்டு. இப்போ
குறையிலையோ
அங்கே சங்கம் இறக்க போகிறேன்னு பாருங்க. இப்போ எப்படி இதாக வந்திருக்குன்னு சொல்லி பச்சை வந்து இப்போ இந்த கட்டத்தில் வந்து நாங்கள் இறக்க போகிறோம். இந்த சங்கையை மாறிக்கொண்டு வந்துச்சு. இறக்கி இதை ஆற வச்சுட்டு இதுக்கு இருக்கிறான இதைத்தான் நாங்கள் இந்த சமைக்க போகிறோம். ஓகே, அதே நேரம் வந்து அவியக்க கலர் மாறுது.
ஆனா அவியக்கா கலர் மாறுதானே, வாசி கலருக்கு வருது.
ஓய், இதுதான் நான் குடிக்க போகிறேன் உங்கள்கிட்ட கூல்றீங்க.
களைஞ்சி போட்டீங்களே அம்மையா, பெரிய சமையல் செய்யல.
என்ன செய்யறது, உடனே கொண்டாந்து செய்து சமைச்சு சாப்பிட்றோம்னு சொல்லி கொண்டு இதை நீ அதே நேரம் இதை கொண்டு டேசரில் அவிக்கலாதானே.
எங்க கேஸ்ல
ஓ புற என்ன தங்கா முன்னேற்றம் தான். டேசரில் நான் அவிக்கிறேன், பிறகு அடுப்பில் வச்சு தான் இந்த சமையல் செய்யலாம் என்ன. அப்போ அதுக்காண்டி இதை வச்சு இஞ்சால அவங்க மிச்சம் இஞ்சால எல்லாம் நான் ரெடி பண்ணி போட்டேன்.
எல்லாம் வெட்டிட்டீங்களே?
இப்போ வந்து கூலாக சோடாங்க குடிச்சிட்டு
நான் எல்லாம் சோடா நல்லா இருக்கேன். மிரிண்டா.
மெரிண்டா தான் நான் விரும்பி குடிக்கிறேன் சோடா.
ஆ நான் பெப்சி.
ஓ ஏன் சங்கு சாப்பிட்டா என்ன செய்யுமாம் தம்பி குட்டி எனக்கு ஒத்து பெறாண்டோ விருப்பம் இல்லையா?
ஆ இல்லை, நாங்கள் நான் சாப்பிட்றேன். தம்பு குட்டிக்கு ஒத்து வேறாட்டியும் பூரா சாப்பிட்டுலாம் நேற்று. இல்லை, அதை ஒன்றும் நடக்கல கடவுளேன்னு.
பார்த்தீங்களா எப்படி கதையண்டு
இல்லை, நான் சாப்பிட்றேன் இல்லை அந்த சங்குகள் எல்லாம்.
அதுதானே.
ஓ நான் சாப்பிட்றேன்.
சங்கல அவங்க அவர் இறக்கி வச்சாச்சு. இது கொஞ்சம் ஆற விட்டுட்டு நாங்கள் இன்னொரு தண்ணியில் அலசி போட்டு திரும்ப ரெண்டுக்க போட்டு தான் அந்த சங்கம் எடுக்க போகிறோம். ஓகே, இஞ்சால பாருங்க வந்து என்ன சமையலுக்குரியது எல்லாமே இப்போ நான் ரெடி பண்ணிட்டேன். பாருங்க, சண்டியிலெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் வந்து தேங்காய் பூ இருக்குது. ஏன்னு சொன்னால் வாழைப்பத்தி சம்பலுக்கும் தேவை, அதே நேரம் வரைக்கும் தேவை. இதில் வந்து பிஸ்கங்காயும் கட் பண்ணி வச்சுட்டு நான் அப்படியே இங்கால வந்து கொஞ்சம் சிக்கன் இருக்குது. ஏஞ்சுமாக்கும் ஒரு குட்டி சிக்கன் கறி வைக்கிறதுக்கு. அதே நேரம் வாழைப்பத்தி சம்பலுக்குரியதாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கால வந்து கறிக்கு தேவையான வெங்காயம், மிளகாய், பச்சை மிளகாய், சிக்கன். இங்கால வந்து கணவாய் முட்டை, கணவாய் முட்டை இது நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் உப்பு மஞ்சள் போட்டு அவிக்க போகிறோம்.
கனவா முட்டாய். அப்ப இதுல அவிய விட்டு விடுங்க அந்த டனல்ல.
ஓ அதுதான் இப்போ நடக்க போகுது. Thank you. பார்த்தீங்களா, இப்போ வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் கணவாய் முட்டையை அவிக்கிறோம். மஞ்சளும் உப்பும் போட்டு கணவாய் முட்டையை அவிக்கிறோம். இது பாருங்க, நல்ல பதமாக அவிஞ்ச நாடு தான். நீங்கள் பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லிட்டு எடுக்கக்கூடிய மேலே ஈஸியாக வருது. இதில் வந்து அந்த மேல் பக்கம் தானே இப்போ அம்மா என்னன்னு சொல்கிறேன்னா இந்த பக்கம் சமைக்கிறதுக்குரியதாக எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மேலே குத்தி எடுனா அந்த இது மேலே பார்க்க இன்னும் ஷேப்பில் இருக்குன்னு.
ஏஞ்சுக்கும் இந்த கறியண்டா பிடிக்கும்.
அப்போ எப்படி எடுக்கிறீங்கன்னு ஆ இல்லை பெருசாக தான் வருதுண்ணே. பார்த்தீங்களா
அந்த கீழே இருக்கிறதான் அந்த மேல் கருப்பு.
பார்த்தீங்களா இங்கே இப்படி தான் இந்த சங்கு களை வருது. எடுக்க அதுதான் ரச்சி. அதில் அந்த இந்த மூடியில் இருக்கிறதான் சமைக்கிறது. ஆனால் நல்ல பதமாக அவிஞ்ச நாடு தான் அப்படியே கலண்டு கலண்டு வருது. பிசுக்கங்க பால் கறிக்கு இப்போ எல்லாமே கூட்டி வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள், உப்பு, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் போட்டு இப்போ வந்து தண்ணியில் நல்லா அவிய வைக்கிறோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சங்கக்காலை எடுத்ததான இவ்வளோ இறைச்சியெல்லாம் வந்திருக்குது. இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நல்லா கழுவி போட்டு கழுவி போட்டு இப்போ நாங்கள் சொன்னால் சமையலுக்கு தேவையான பதமாக வெட்ட போகிறோம். அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வதக்கிட்டோம்.
எப்போ
அப்படியே சண்டியிலே போட்டு வறுக்க போகிறோம். சண்டியில் வரையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது எங்கள் ஏஞ்சுமாண்டு சிக்கன் கறி வைக்க போகிறோம். சிக்கன் கறி ரெடி ஆகுது பாருங்க. சிக்கன் நல்லா வேக வச்சாச்சு. ஓகே, இப்போ நாங்கள் வடிவாக நல்லா கழுவி எடுத்துட்டோம். இப்போ வந்து உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா பிரட்ட போகிறோம். மஞ்சள் போட்டாச்சு, உப்பு. ம் ம் ஆ ஓகே, பிரட்டி எடுத்துட்டு இப்போ நாங்கள் வளமையாக அந்த இறைச்சி கறி சமைக்கிறத போல தான் சமைக்க போகிறோம். அது மட்டும் நல்லா ஊறட்டும். ம் சிக்கன் கறி வந்து ரெடி ஆயிடுச்சுது. அடுத்ததாக வந்து எங்களுடைய ஸ்பெஷல் சங்கு பிரட்டல் கறிக்கு தான் இப்போ நாங்கள் ரெடி ஆகிறோம். பார்த்தீங்களா, சிக்கன் கறி ரெடி ஆகிட்டு. எஜமான குட்டி கறி வந்து மஞ்சள் உப்பு தூள் நல்லா ஊறிட்டுது. இப்போ நாங்கள் சமைக்கிறதுக்கு வந்துட்டோம். இங்கால வந்து கறிக்கு தேவையான அளவு இஞ்சி, உள்ளி, கருவேப்பிலை, ரம்ப, தேசி புளி, அப்புறம் வந்து பச்சை மிளகாய், வெங்காயம் வந்து கூட போடணும். அது மட்டும் இல்லாமல் தக்காளி பழம் போட போகிறோம். அது கொஞ்சம் விட பதத்தில் அது எரிஞ்சு போகும். ஓகே, இப்போ வதங்கின தக்காளி பழம் வெங்காயம் எல்லாத்துக்கும் இதில் போட்டு நாங்கள் பிரட்டல் தான் முதல் பால் விட்டுட்டோம். அடுத்த வந்து தேவையான அளவு உப்பு போட்டு வந்து நாங்கள் இறைச்சி சேர்க்கப்போம். அப்படியே நாங்கள் இப்போ வந்து மூட போகிறோம். நல்லா மூடி பத்து நிமிஷம்னா நல்லா வேகினா பிறகு அப்படியே தேசி புளி விட்டு சாப்பிட.
ஓகே, சூப்பரான முறையில் சங்கு கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் இறக்கி ஆற விட்டுட்டு தேசி புளி விட்டு பார்த்தீங்களா. இந்த தினம் வந்து உண்மைக்குமே நல்ல ஒரு இயற்கையான ஒரு கறின்னு தான் சொல்லணும். உண்மைக்குமே கடல் உணவுன்னு சொன்னாலே நல்ல ஒரு சத்தும், அது மட்டும் இல்லாமல் சமைக்கும் போதே அப்படியே நல்ல வாசனையாக இருக்குது பாருங்க. பார்க்குறதுக்கு வந்து மேலே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு வந்து நாங்கள் தேசி புளி விடுறோம். ஆ நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் உண்மைக்குமே. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நான் நினைக்கையில இந்த சங்கங்களை இவ்வளோ வருமென்று சொல்லிட்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ கிட்டே இருக்குது உண்மைக்குமே சங்கு இறைச்சி பார்த்தீங்களா. அதுவும் வந்து இவ்வளோ இவ்வளோ பெருசாக அதண்டி வெட்டி நல்ல ஒரு சூப்பரான ஒரு வதக்க. ஓகே, இந்த இது நம்ம வந்து பார்த்தீங்களா இந்த சங்கு கறி பிரட்டலை இவ்வளோ வாசனை இறக்குற டைமாக போட்டு நாங்கள் இற இறக்குற டைமாக வந்து ரச்சி கூடும் போட்டு நாங்கள் அப்படியே உண்மைக்குமே நல்ல வாசனையாக இருக்குது. ஓகே, இதோட வந்து நாங்கள் இதை வந்து என்னெல்லாம் சமைச்சோன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த இது நம்ம வந்து நான் சமைச்சதான அந்த இயற்கையான சமையல் வகைகள் எல்லாம் பார்ப்போம். வாங்க கடல் உணவு வகைகளை பாருங்க. சங்கு பிரட்டல் உண்மைக்குமே நல்ல சூப்பரான முறையில் வந்து நல்ல ஒரு சங்கு பிரட்டல் ரெடி ஆயிட்டுது. அப்படியே வந்து இங்கே கணவாய் முட்டை கணவாய் முட்டையும் வந்து நாங்கள் ஃப்ரை பண்ணியிருக்கிறோம் வடிவா. இங்கே ஏஞ்சு குட்டிக்கு வச்சதான சிக்கன் பிரட்டல். அப்படியே அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஞ்சு பிஸ்கங்காயில் வந்து வெள்ளைக்கறி வச்சிருக்கிறோம். அடுத்ததாக வந்து சண்டியில வர அப்படியே எங்களை வந்து வாழைப்பொத்தி சம்பல் போட்டிருக்கோம். ஓகே பார்த்தீங்களா. அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் செய்ததான உண்மைக்குமே நேற்ற வேளையில அது வந்துட்டான். என்னன்றா உனக்கு மணந்தது? ஆ
இங்கே மலர்ந்து நல்ல விளையாட்டு போட்டுக்கிட்ட மலர்ந்து
பாத்தியா அப்படி பிரட்டல் ரெடியா இருக்குன்னு இப்படி நினைச்சியா?
நீங்கள் சாப்பிட்டு அம்மாண்ட சாப்பிட்டா நீங்கள் விட மாட்டீங்க.
உன் அம்மா அப்படியா பிரட்டி வச்சிருக்கிறா? இதை நீங்க சாப்பிட விட மாட்டீங்க.
இங்கே இதை கடிச்சுப்பா கொடுத்தாக்கா செருப்பு மாதிரி கிடக்கு.
ம் ஏ உண்மையா நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்ல சாஃப்டா இருக்குது.
ஓ அப்போ எங்கட முத்தல்.
ஆ முத்தல் முத்தல் சாங்கு இது நல்ல பதமான.
நாங்கள் சாப்பிட தயாராகிட்டோம். அண்ணூண்ட கொப்பைக்கு பாருங்க, மூண்டும் குழம்பு கறியும் அப்புறம் வந்து பொரியலும் இருக்குது. அதில் மென்னை கொப்பையும் பாருங்க, சங்கு கறி ஸ்பெஷலாக வச்சிருக்காங்க. சங்கு கறி நான் தான் சாப்பிட பார்க்கணும்.
நான் கறி சாப்பிடல.
பிளேட்டில் நாளைக்கு கொஞ்சம் தூள் கூட போட்டது கனவா கறி மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதில் என்னன்னு சொன்னால் சரியான சின்ன சின்ன அதை கட் பண்ண வேணும்.
ம்
ம் நான் ஒரு நாள் வந்து பார்த்ததும் இல்லை, மற்ற சமைச்சதும் வந்து ஃபஸ்ட் டைம். ஒரு நேரம் சாப்பிட்றது உண்மைக்கே முதல் தடவை தான். சின்ன சின்ன கட் பண்ணால் நல்லா இருக்கும்.
சின்ன குட்டியாக கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம் நீங்கள். ம் ஆ டேஸ்ட்டாக இருந்திருக்கும். பண்ண தக்காளி பழம் எல்லாம் போட்டல வச்சேன்.
ம் ம் ம்
கறி நல்லா இருக்கு.
ஆ
வறட்டி எடுத்து நல்லா மற்றது இன்னும் நல்லா அவியணும்.
ம் ஓ
ரெண்டு மணித்தியாலம் மூணு மணித்தியாலம் அவியணும்.
ம்
ஆ
சங்கு கிழங்கு.
சொதி நல்லா இருக்கும்.
நான் சொல்லி சாப்பிட்றதில்ல.
என் அம்மா சமைச்சதா
அம்மா தான் எல்லாம் செய்வா. நான் சொல்லி சாப்பிட்றதில்ல.
சொதி. இந்த வரைய எடுத்துருக்கலாமே என்ன சண்டி வேலை சண்டியில் வர.
வாங்க, அதையும் அதையும் சாப்பிட்றேன்.
சரி, எல்லாருக்கும் குட் நைட் போங்க.
ஆ ம்
வண்டியிலையும் சாப்பிட்றதில்ல.
இது நல்ல பாதங்களுக்கெல்லாம்.
ஆ சண்டியில் சாப்பிட்றதில்ல. நான் இதுக்கு எடுத்தேன்டா கனவா கறியும் நண்டு கறியும் தான். மற்ற பொரியல் ஒன்று, வேறு ஒன்றும் எடுக்கல.
அது சரி, சவாலை பொரியல் எப்படி இருக்கு?
ம் உண்மையாக சாவாழை பொரியல் நல்லா இருக்கும்.
ம்
மீன் பொரியல் ம் நல்லா இருக்கும்.
நேற்று நம்ம வந்து நல்ல ஒரு மரக்கறி சாப்பிட்டேன்.
இன்றைக்கு சரியான மச்ச சாப்பாடு.
ம் நிறைய மரக்கறி எல்லாம் போட்டு நல்ல ஒரு குலா சாதம். இன்றைக்கு வந்து சூப்பரான முறையில் நல்லா மற்ற சாப்பாடு
ம் நல்லா தசை இருக்கு. நண்டு பொரியல் நீங்கள் சாப்பிடலையே?
இது நண்டு சாப்பிடுவோம்.
ஆ ரோயா அம்மா வந்து சாப்பாடு எடுத்துட்டு போகிறா. பிள்ளைய வந்து கூழ் சமைக்கிற
ம் அவன் என்ன சொன்னால், நாளை தினமே நான் கூழ் சமைக்கிறனாலே அதுக்குரிய எல்லாம் கட் பண்ணி தந்ததானே அப்போ லேட் ஆகிட்டு அப்போ அவாக்குமா சேர்த்து டிஷ்ஷுக்கு போட்டு கொடுத்தாச்சு.
லேட் ஆகிட்டு.
ஓ வாவ், நல்லா தசையாக இருக்குது, சாப்பிடுங்க. ஓகே, வந்து நம்ம வந்து எங்களுடைய சமையல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுலேயும் வந்து ஸ்பெஷலி வந்து இந்த சங்கக்கறி தான் எப்படி செய்கிற முறையெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் சாப்பிடும்போது தான் சொல்கிறோம் என்னென்னு சொன்னால், இப்போ கொஞ்சம் சின்ன சின்ன கட் பண்ணிட்டு வச்சுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமான்னு சொல்லிட்டு உண்மைக்குமே இயன்ற அளவு வந்து கடல் உணவுகளை சாப்பிட்றது நல்ல. ஓகே, அப்போ இதோட வந்து இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு.
நான் anu. பாய்.